வன்னியரசுக்கு இதன் மூலமாக நான் சொல்றேன், தோழர் திருமாவளவன், வன்னியரசை கொஞ்சம் அடக்கி வைங்க. ஒரு கலையை, ஒரு படைப்பை, ஒரு குழந்தை போல இருக்கிற பிறந்து விழுந்த தொப்புள் கொடி கூட அறுக்காம பிறந்து விழுந்த ஒரு குழந்தைய கழுத்துல கால் கட்டை விரலை வைத்து நசுக்குவதை போன்றது இது போன்ற அநாகரிகமான செயல். அதனால இதெல்லாம் வன்னியரசு போன்றவர்கள் தங்களை திருத்திக்குவாங்கன்னு நான் நம்புறேன். ஏன்னா என்னுடைய மகிழ்ச்சி படம் பார்த்துட்டு விஜய் டிவிக்கு வந்து நடத்துகிற செந்தில் அவர்கள் நடத்துகிற நீயா அந்த செந்தில் அவர்கள் நடத்தின அந்த விமர்சன கூட்டத்தில் கலந்துக்கிட்டு ஒரு சாதி மறுப்பு திரைப்படப்புன்னு பேசினவர் தலைவர் பிரபாகரன் அவர்களை இவங்கெல்லாம் சந்திச்சுட்டு, திரு சீமான் அவர்களும் வன்னியரசு அவர்களும் சந்திச்சுட்டு வந்த பிறகு மாறி மாறி தலைவர் உங்களுடைய வன்னிக்காடை மொத்தமாக கேட்கிறாருன்னு சொல்லி இந்த ரெண்டு பேரும் வாங்கிட்டு போய் தான் கொடுத்தாங்க. இதெல்லாம் நடந்து 18 ஆண்டுகளாச்சு. ஆக அன்றைக்கும் சரி, இன்றைக்கும் சரி, என்றைக்கும் பரிசுத்தமாக ஒரு ஆத்மார்த்தமாக என் மண்ணுக்காக நிற்கிற நிலையில என் மேலெல்லாம் கரபூசி ஒரு காலமும் எவரும் இங்க உச்சத்தை தொட முடியாது, அல்லது நீங்க உன்னதமானவர்கள்னு காட்டிக்க முடியாது. அதனால நான் சொல்றது என்னன்னா, இந்த உள்மனசுல இருந்து பேசுனாங்கிறது வன்னியரசு அவர்கள் மட்டும் இல்லை. காலம் வரும்போது யாராக இருந்தாலும் படைப்பாக இருந்தாலும் நேர்லையும் நான் தோல் உரிப்பேன். அதனால நீங்க வந்து திரைக்கலைஞர்களை போய் ஏங்க இதுக்கு பண்ணீங்கிறது, நடுராத்திரியில் ட்விட்டர் ஃபேஸ்புக்கில் பச்சை பச்சா இந்த படைப்பின் உன்னத கலைஞர்கள்லாம் போய் எழுதி அவர்கள் பதறி அடித்து என்கிட்ட அனுப்பி இப்படியெல்லாம் இருக்க இதை எப்படிங்க தொடர்றதுன்னு கேட்கறதெல்லாம் வந்து ஒரு கொலை நடுங்குதலுக்கான, ஒரு அறத்தை அடியோடு அறுத்து எறிவதற்கான நிகழ்வுகள். அதெல்லாம் செய்யாதீங்க, இதெல்லாம் தப்பு இல்லை, பாவம்.
சார், சில தேட்டர்கள் கூட உங்களுக்கு இது கொலை மிரட்டல் மாதிரி ஸ்க்ரீனிங் பண்ணா உங்க தேட்டரை வந்து அடிச்சு நொறுக்கணும்லாம் சில விஷயம் போயிட்டு இருக்கு. அது உண்மைங்களா?
இல்லை, அதெல்லாம் சும்மா இருங்க.
அப்படிலாம் இல்லை.
ஒரே ஒரு விஷயம், அப்படியெல்லாம் வந்து படத்தை போட்டால் அடிச்சு நொறுக்குவேன்னு சொல்றதுக்கெல்லாம் இங்கே ஆளுமையும் இல்லை, ஆண்மை உள்ள மனிதர்களும் இல்லை. அப்படி வந்தால் அவன் அந்த இடத்த விட்டு நவர முடியாது.
இல்ல, அது வந்து வதந்தி தான், பரப்பப்படுது, உண்மை இல்லை.
அது வந்து அப்படியெல்லாம் ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஊத்தங்கரையில் நீங்கள் காடுவெட்டி குரு அவர்களுடைய படைப்பை நீங்கள் திரையிடலைன்னா எந்த படத்தையும் திரையிட முடியாதுன்னு அங்கே போய் முற்றுகையிட்டு மதியத்துக்கு மேலே ஒரு பெரிய சிக்கல் உருவாச்சு. அப்புறம் அவங்கக்கிட்ட பேச்சுவார்த்தை நடந்து அநேகமாக அந்த திரையரங்கம் கிடைக்கும். அப்படி ஒரு போராட்டம் நடக்குமே ஒழிய இதை வந்து போட்டா என்ன நடக்கும்னு சொல்றதுக்கெல்லாம் இங்க ஆள் இல்லை.
படத்துல வந்து பொலிட்டிஷியனையும் போட்டு அடிச்சிருக்கீங்க, காவல்துறையும் போட்டு காலி பண்ணிருக்கீங்க. அவங்களால ஏதாவது பிரச்சனை வரும்னு நினைக்கிறீங்களா?
ஏங்க, நான் ஆட்டோ சங்கர் சந்தனக்காடு எடுத்தவங்க.
இல்ல பெரிய ஸ்கிரீன்ல இல்லைண்ணே.
ஏங்க, திரைன்னா எல்லாம் ஒண்ணுதான், தரைன்னா எல்லாம் ஒண்ணுதான். அங்க படைச்சிட்டு தான் இங்க நடந்திருக்கேன். அதனால ரெண்டாவது ஒரே ஒரு விஷயம்தான், நீங்க நான் ஒன்னே ஒன்று என் வாழ்க்கையில பார்த்து சொல்றேன். சந்தனக்காடுல மிருகத்தோடு மிருகமாக நின்ற வீரப்பன் மனிதனாக வாழ்ந்தார். மனிதர்களோடு மனிதர்களாக வாழ்ந்தவர்கள் தண்ணி மிருகமாக நடந்து கொண்டுச்சு காவல்துறை காட்டு மிராண்டிகள். இதை வந்து நான் படைப்பு செய்யும் போது உள்ளேயே என்னை கொல்வதற்கான வேலைகள் நடந்ததெல்லாம் சொல்லப்பட்டது. அதையும் மீறி உள்ள போய் நான் படப்பிடிப்பு செய்யும் போது காட்டு விலங்குகளால் தாக்கப்பட்டிருக்கலாம். ஏன்னா எத்தனையோ இரவுகள் கூட நாங்கள் படப்பிடிப்பு நடத்திருக்கோம். அதுபோல முடிச்சுட்டு வரும்போது இங்கே எனக்கு கடுமையான எதிர்ப்புலாம் இருக்குன்னு சொல்லப்பட்டது. ஒன்னே ஒன்று சொல்றேன், ஒரே ஒரு ஆள் கூட, ஏன்னா நம்ம படைப்பில் அவர்கள் செஞ்ச தவற சொல்லலாம், காவல்துறையோ அரசு அதிகாரிகளோ ஆள்பவர்களையோ, ஒரே ஒருவர் கூட என்கிட்ட அலைபேசிலையோ நேர்லையோ நீ எப்படி செய்ய முடியும், உனக்கு அவ்வளவு பெரிய திமிரான்னு ஒரே ஒரு வார்த்தை கூட பேசல. மாறாக காவல்துறையில சில பேர் கொஞ்சம் பார்த்து திட்டுங்க, கொஞ்சம் கம்மியா திட்டுங்க, பொண்டாட்டி சோறு போடும்போது நம்மட்டு சிரிக்கிறாங்க, சந்தனக்காடு பார்த்தேன் உங்க லட்சணம்லாம் தெரியும்னு கொஞ்சம் பார்த்துங்கன்னு சொல்லியிருக்காங்களே ஒழிய இது வரைக்கும் அப்படி எந்த நிகழ்வும் இல்லை.
பாமக நிறுவனர் ராமதாஸ் அவங்க அன்புமணி அவங்களாம் படம் பார்த்தாங்களா? அப்புறம் காடுவெட்டி குரு அவங்களோட ஃபேமிலி படம் பார்த்தாங்களா? போட்டு காமிப்பாங்க.
அதாவது எல்லாருக்குமே நான் அழைப்பு கொடுத்தேன், திரும்பவும் அழைப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அவர்களுடைய சூழ்நிலை காரணமாக இன்னும் அவர்கள் படைப்பு பார்க்கல. அதனால அண்ணன் காடுவெட்டி குரு அவர்களுடைய குடும்பத்திற்கும் நான் அழைப்பு விடுத்திருக்கேன், ஐயா ராமதாஸ் அவர்களுக்கும் அழைப்பு விடுத்திருக்கேன், சகோதரர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் அழைப்பு விடுத்திருக்கேன். இதெல்லாம் பலமுறை. ஆனால் அவங்க வேற வேற ஓட்டத்தில் இருக்காங்க. இன்னும் கூட நான் சொல்றேன், என்னுடைய சகோதரர் தொல் திருமாவளவன் அவர்களும் வன்னியரசு அவர்களும் படம் பார்க்கணுன்னாலும் கூட நான் அதற்கும் ஏற்பாடு செய்வேன்.
படத்துல ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இறந்து போனவங்களுடைய ஒரிஜினல் சிஎம் பேருன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல இப்போ கரண்ட்ல இருக்கிற மாடல் ஆட்சியே விமர்சனம் பண்ணிருக்கீங்க. ரெண்டாவது பெரிய இடத்துல இருக்கக்கூடிய அம்பானி பேரையும் சொல்லிட்டீங்க. சென்சார் போர்டு உங்களை எதுவுமே கேட்கலையா?
நான் அம்பானின்னு சொல்லலையே,
பெரிய போராட்டம்
அம்பானி
உங்களுக்கு உங்க காதுல அம்பானின்னு விழுந்ததா தம்பானின்னு விழுந்ததா? இல்ல உங்களுக்கு புரிஞ்சது இல்ல, புரிய வேண்டியது எல்லாம் புரிஞ்சது இல்ல.
அவ்வளவு பக்காடா சென்சார் போர்டு இருப்பாங்க.
இல்ல, பெரிய போராட்டம் தான் செஞ்சாரு.
இல்ல ஒரே ஒரு விஷயம், சென்சார்ல நாம் பட்ட பாடு யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க, யாருமே அப்படி பட்டிருக்க மாட்டாங்க.
ஏகப்பட்ட போராட்டம்.
எனக்கும் அவர்களுக்கும் கடுமையான வாக்குவாதம். ஆனா ஒரு விடயம் என்னன்னா, நான் படைப்பை காட்டினதுக்கு பிறகு அவங்க ஆடியோவுக்கு நான் ஏற்கனவே சொன்னேன், ஆடியோ வெளியீட்டுக்கு அவங்க ஒத்துக்கவே இல்லை. நீ படத்துல கலவரம் பண்ணியிருந்தீங்கன்னா நாட்டுல கலவரம் நடக்கு, எவன் தடுக்கிறது அப்படின்னாங்க. இதுக்கே நீ சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு அதுக்கு படம் பார்த்து தப்பா இருந்தா படத்தையே பேன் பண்ணுங்கன்னு.
அப்படியான கடுமையான வாக்குவாதம். ஒரு கட்டத்தில் அவங்க படம் பார்த்துட்டு அவங்க சொல்லி தான் சமர்ப்பணத்தில் காடுவெட்டி குரு அவர்கள் படத்தை முதல்லையும் பின்னாடியும் போட்டேன். ஏன்னா இந்த நேர்மைக்கு மேலாக ஒருவர் படைப்பு செய்ய முடியாது. உண்மையாக இருந்திருக்கீங்க இந்த படைப்பு. என்கிட்ட கேட்டாங்க, இதெல்லாம் உண்மைதான் நீங்கள் எப்படி சொல்றீங்கன்னாங்க. நான் சொன்னேன், ஆனந்த ஜூனியர் விகடனில் தொடராக வந்திருக்கு, எடுத்து காட்டுங்க. ஒருவேளை ஜூனியர் விகடனில் வந்த தொடர் ஒரு கட்டத்தில் நிறுத்தப்பட்டது. அது அந்த தொடர் இல்லைன்னா நான் கூட பெரிய சிக்கலை சந்திச்சிருக்கலாம். ஆனாலும் கூட நானும் விட போறதில்லை, அவங்க விடலைனாலும் நான் திரும்ப அடுத்தடுத்த கட்டத்துக்கு போய் நான் எடுத்துட்டு வந்திருப்பேன். அதனால இதெல்லாம் நீங்க நல்ல விஷயங்கள் சொல்லும்போது இந்த ஸ்ட்ரகிள்லாம் இருக்க தான் செய்யும். ஏன்னா நீங்க இந்த படை நடத்தின அவர்களுடைய முன்னோர்களும் இந்த படைப்பு சம்பந்தப்பட்ட அந்த படையாண்ட மாவீரான்னு சொன்னதுமே உலகம் பூரா அவன் போய் சண்டை போட்டுருவேன். போற இடத்துல எல்லையில பூ கொடுக்க மாட்டான். அப்ப நீங்க தடையை உடைச்சிட்டு போய் எல்லையை விரிவாக்கி இந்த இனத்துக்கான ஒரு பேரரசு உருவாக்கின கூட்டத்துல ஒரு மிக முக்கியமான கூட்டம். எல்லாரும் தான் அந்த படையில நின்னாங்க. அதுக்காக ஒருத்தரை மட்டும் சொல்ல முடியாது. ஆனால் படை ஆட்சிங்கிற அந்த பட்டத்தை சுமந்து வாழ்ந்து அந்த மண்ணுல உள்ள நுழைய வந்த அத்துமீறின வந்த கூட்டத்தை அடிச்சு நொறுக்கி தன் மண்ணை காத்தது இருக்குல்ல. ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்த போதுதான் அவர் மேல அவர் போராடி அந்த ஜட்ஜ்மெண்ட் அப்ப கொடுத்த அந்த ஜட்ஜ்மெண்ட்டை வந்த ஒரு ஆண்டுல அந்த அந்த வரிசையின்படி அந்த ஜேஎல்சிங்கிற ஜெயங்கொண்டம் லிக்னைட் கார்பரேஷனை ரத்து செஞ்சது. கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளாக அந்த மக்கள் தங்க வீட்டை விற்க முடியல, நிலத்தை விற்க முடியல, ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்னாலும் கூட ஒரு 4 சென்ட் இடத்த விற்க முடியல, நிலத்தை விற்க முடியல. ஆனால் அது முற்றிலுமாக நீங்குவதற்கு காரணம் 1000 கோடி ரூபாயா வேணான்னு எட்டி உதைச்சி அந்த மண்ணில் அவன் நேர்மையா நின்ன அந்த நிலை இருக்குல்ல, ஒரு அறமான வீரம் அறம் இருக்குல்ல, அதுதான். அதனால
சென்சார் சொல்லுங்க.
இல்ல அதான் சென்சார் அதான்
இல்லைப்பா, அதில் என்னென்னா நாங்கள் உண்மையாக பயந்தோம். இவ்வளோ பெரிய படத்தை எடுத்து போகும்போது நிறைய கற்றுக் கொடுப்பான்னு பார்த்தாங்க. ஒன்லி 12 அப்சர்வேஷன் தான் கொடுத்தாங்க. சில இடத்துல மியூட் பண்ண சொன்னாங்க, மற்ற எதையுமே கட் பண்ண சொல்லலை.
சார், சந்தனக்காட்டு மாவீரனும் முந்திரிக்காட்டு மாவீரனும் சந்திச்ச மாதிரி ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது அந்த சீனு. நிஜத்துல அது நடந்ததா?
நடக்காத எதையுமே நான் காட்டினதில்லை. நீங்க ஆட்டோ சங்கர் பார்த்துருப்பீங்க, சந்தனகாடு பார்த்துருப்பீங்க. மருத்துவர் ராமதாஸ் ஐயாவுக்கும் வீரப்பனுக்கும் உறவு இருந்தது உங்களுக்கு தெரியும் தானே? அப்ப அவரோட உறவு இருந்தப்ப இவரோட உறவு இருக்குன்னு கேட்குற கேள்வியில கேள்வியா இருக்கலாமே ஒழிய அதுல ஒரு சந்தேகப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைல்ல.
சார், மருத்துவரை காமிச்சிங்க, நான் சின்னையாவை கையன் காமிச்சேன்.
அதாவது இல்லை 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 இது கொஞ்சம் இருக்கு.
அந்த டைமில் அவர் ஃபுல்லாக அரசியல் இருந்தார்.
ஒரே ஒரு விஷயம், நான் எடுத்துக்கிட்ட கருப்பொருளை மட்டும்தான் சொல்லணும்னு நினைச்சேன். இப்போ என்னுடைய கதை ஓட்டத்தில் 2.5 மணி நேரம் நான் சொல்றதுக்கு இந்த மண்ணுல இன்னும் எத்தனையோ இடத்துல, இப்ப பரந்தூர்ல எடுத்துங்க, நெடுவாசல் கதிராமங்கலத்துல எடுத்துங்க, இன்னும் இன்னும் சிதைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. இந்த மண்ணின் உரிமை பறிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. இந்த வரலாறை சொல்வது மூலமாக பறிபோகிற தன்னுடைய மண்ணை, தங்களுடைய உரிமையை, தங்களுடைய கல்வி வேலை வாய்ப்பை மீண்டும் பெற, இந்த மண் மறுபடியும் வரலாற்றோடு தலை நிமிர்ந்து வாழ தான் இந்த வரலாறு நான் சொல்லியிருக்கேன். இந்த வரலாறு சொல்லிவிட்டு நான் ஒரு வரலாறு சொல்லிவிட்டேன் பார்த்தியா, நீங்கள்லாம் படம் பார்க்கணும்னு நான் சொல்ல வரல. மறுபடியும் ஒரு புதிய வரலாற்றை உருவாக்குதான். அதுக்கு எனக்கு என்ன தேவையோ அதை எடுத்துக்கிட்டேன். 2.5 மணி நேரத்தில்.
இல்ல, அவரோட வாழ்ந்து அவரோட பயணம் செஞ்சீங்க தானே.
இல்லை, அப்படி பார்த்தா எத்தனையோ பேர் இருக்காங்க, எல்லாத்தையும் சொல்லணுங்கிறது இல்லை.
இல்லைன்னா அவர் கேட்கறது காடுவெட்டி குருவுக்கும் அன்புமணிக்கும் பிடிக்காதுன்னு ஒரு தகவல் தமிழ்நாட்டுல இருக்கு.
இல்லைங்க,
கடைசி நேரத்துல ஹாஸ்பிட்டல்ல கூட செலவு
அதான் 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 அதுதான்
அதனாலதான்
பண்ணல.
டைரக்டா கேட்காம அதை நான் கேட்கிறேன்.
காமிக்காம இருக்கீங்களோங்கிறது தான்.
நீங்க டைரக்டா கேட்டாலும் சரி, இன்டைரக்டா கேட்டாலும் சரி, நான் என்ன சொல்லணும்னு நினைச்சனோ இந்த படைப்பை பார்த்துட்டு அவனுக்கு சூடு சொரண கோபம், இந்த மண்ணுக்காக நிற்கணுங்கிற ஒரு அறமான வெறி என்ன தேவையோ அதுக்கு மட்டும்தான் நான் படைப்பு எடுத்திருக்கேன். 2.5 மணி நேரத்துல.
சார், கட்சி வந்து அவருக்கு கடைசி காலகட்டத்துல கை கொடுக்கல, இதுதான் உண்மை. இதை நீங்க வந்து கட்சியும் காப்பாத்திருக்கீங்க. அதாவது வாழைப்பழம் நழுவி பால்ல விழுந்த மாதிரி நாசுக்கா எடுத்துருக்கீங்க.
எந்த கட்சியை நான் காப்பாத்திருக்கேன்?
பாமக
எங்க குருவையே காப்பாற்ற முடியாம தான் செத்து போறாரு. நான் கட்சி எந்த கட்சியை?
ஆமா, கட்சி அவரை காப்பாத்தல.
இல்லை, நான் சொல்ற
கடைசி
இல்லை, நீங்க
படம் எடுத்தது சொல்றாரு.
வரைக்கும் ஒரு சில நெருடல்லாம் இருந்தது, அதை வந்து நீங்க காட்டவே இல்லை.
கொஞ்சம் அமைதியா இருங்க. எதை காட்டணும்?
ஒரே ஒரு முறை வந்து அவரை மீட் பண்ணிட்டு போறாரு ராமதாஸ் அவர்கள், காடுவெட்டி குருவை.
யாரு? ஆமா, சரி சரி.
அதுக்கப்புறம் நடந்த ஒரு சில விஷயங்கள்
எத்தனை தடவை மீட் பண்ணியிருப்பார் அவரு? எத்தனை தடவை மீட் பண்ணியிருப்பாரு?
எதுல
காடுவெட்டி குரு அவர்களும் ராமதாஸ் ஐயாவும் எத்தனை முறை மீட் பண்ணியிருப்பாங்க தெரியாதுல்ல.
அது தெரியாது சார்.
எனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எடுத்திருக்கேன். என் மக்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தான் சொல்லியிருக்கேன்.
சார், இத படமா எடுக்கிறதுக்கு
இது கேளுங்க, நான் கழுகா இருக்க விரும்பல, நான் அன்னப்பறவையா இருக்க விரும்புறேன். நீங்க எது இருந்தாலும் இல்லை, எனக்கு என்ன
அண்ணா ஓகே, அண்ணா எல்லாம் ஓகே, பட் அண்ணா பறவை என்ன பறவை எல்லாம் ஓகே நீங்க சொல்றது. ஆனா இந்த படத்துல பழி வாங்குற குணம் கொண்டு வந்திருக்கீங்களா?
நீங்க
உங்களுக்கு இது வீரம் அதிகமா இருக்கும், நீ வந்து தலையை ஏடு அப்படின்றது.
அதாவது நான் கேட்ட கொஸ்டின் உங்களால புரிஞ்சுக்க முடியல.
ஒரு அம்மா வந்து ஒரு கத்தி, அம்மா வந்து ஒரு கத்தியை பிள்ளை கையில கொடுக்கறது இன்னைக்கு இருக்க சமுதாயம் அந்த காலகட்டத்துல தான் நவுந்து போயிட்டு இருக்கு.
இருங்க இருங்க. இன்னைக்கு இருக்கிற சமுதாயம்ல அன்னைக்கு இருந்த சமுதாயம் நடந்ததை தான் நான் எடுக்க முடியும், சரிங்களா? உங்க தகப்பனை ஒரு நேர்மையாக அந்த மண்ணுக்கு நின்ன தகப்பனை ஊர் கூடி கூட்டி நிறுத்தி காலவாரி விட்டு நெஞ்சில குத்துனா, உங்க அம்மா அந்த நெஞ்சில சூளம் குத்துன ஆளை போய் காலை தொட்டு கும்பிட்டு ஒரு பூவை கொடுத்துட்டு வாங்கன்னு சொல்லுவாங்களா? தமிழ் இலக்கிய வரலாற்றிலேயோ அல்லது தமிழ் இனத்தினுடைய எத்தனையோ வரலாற்றிலேயோ தன் தாய் தன் மகனை தன் குடும்பத்து தலைவனை பலி எடுத்தவனை பலி எடுக்க சொன்னதா இது வரைக்கும் செய்தியே இல்லையா?
உரத்தால்
என்ன கேள்வி கேட்குறீங்க?
இல்ல கத்திய நீங்க இல்ல,
இன்னும் அந்த காலம் இந்த காலம் என்னங்க? அந்த காலத்திலையும் காக்காவை காக்கான்னு தான் சொன்னோம், இந்த காலத்துலயும் அதான் சொல்றோம், அம்மாவை அம்மான்னு தான் சொல்றோம்.
இந்த காலத்து இளைஞர்கள் சாதாரணமா திரையை பார்த்தாலே தலைவர் என்ன செய்தார் அதான் செய்வார் சொல்லியிருக்காங்க.
நீங்க பழி வாங்கறது பழி வாங்கறது பழி வாங்கறது
அவர் கத்தி எடுத்தார், நானும் கத்தி எடுப்பாங்க பசங்க இல்ல, படிக்கிற பசங்களை கத்தி எடுக்க மாட்டாங்களா?
படிக்கிற பசங்கெல்லாம் கத்தி எடுக்க மாட்டாங்க, கவலைப்படாதீங்க. அவன் அப்பனை கொன்னவனை தான் கொல்றதுக்கு தான் கத்தி எடுப்பாங்க. அதனால நீங்க குழப்பவே வேணாம்.
சார்
இது நடந்ததை நான் அப்படியே எடுத்திருக்கேன்.
சார்
வேணும்னா நீங்களும் ஜூனியர் விகடனில் கேட்டு, இல்லைன்னா என்கிட்ட இருக்க அந்த பிரதியை கொடுக்குறேன்.
சார், மக்களுக்கு துரோகம் பண்ணக்கூடிய அரசியல்வாதிகளையும் கார்பரேட் கம்பெனியும் இருக்கிற மாவீரனா காட்டியிருக்கீங்க. நடந்த கதை இது. அதே மாவீரனுக்கு தான் சொந்த கட்சியிலேயே வந்து தொந்தரவு கொடுத்தாங்க. கடைசி நேரத்துல சப்போர்ட் பண்ணல, அதையே காட்டல.
இன்னொரு படம் நீங்க எடுங்க, நீங்க தயாரிப்பாளராக எடுங்க ஒரு படம்.
பதில்
நான் சொல்லிட்டேன், எனக்கு என்ன தேவையோ, என் மண்ணை பக்குவப்படுத்த பண்படுத்த என்ன தேவையோ அந்த படைப்பை மட்டும்தான் நான் எடுக்க முடியும்.
அண்ணா, இந்த 1000 கோடி வண்டியில வந்த மேட்ரு அது உண்மையா?
சரி, இத கதையா எடுக்கிறதுக்கு
யாரு?
அந்த 1000 கோடி வண்டியில வந்த மேட்ரு இல்ல புனையப்பட்டதா? அது மட்டும் கரெக்டா சொல்றேன். ஏன்னா அம்மா பேர் சொல்றீங்க.
சரி சரி, இரு இரு இருங்க, அவர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றேன் இருங்க.
சார், 100 கோடி
100 கோடி, அப்ப 1000 கோடி இல்ல. உங்களுக்கு என்ன சந்தேகம் அதுல? ஏங்க அம்மாங்கிற மேடம்ங்கிற இதுக்கு மேல உங்களுக்கு சந்தேகம் தேவையா?
அண்ணே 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 ரொம்ப ஹைட்ண்ணே.
உண்மையா புனையப்பட்டதா?
ஏங்க உண்மையா உண்மை இல்லைன்னா விடுவாங்களா?
உண்மையா உண்மை சொல்லிட்டு போங்க.
என்னங்க?
சார், அதே மாதிரி கிளைமாக்ஸ்ல
ம்.
அவர் வந்து